Praise the Lord. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையின் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவரை நம்பி நாம் அந்த வாழ்க்கைங்கிற வழியிலே கடந்து போகும்போது நம்முடைய காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவனுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவருக்கு வாய்க்க செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். யோசேப்பு தன் வாழ்க்கையில தன் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து அவர் கடந்து போன வழியிலே இத்தனை பாடுகளும் பயங்கரங்களும் இருக்கும் என்று சொல்லி அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஏன், அவனை அனுப்பின தகப்பனுக்கும் அது அறியாத ஒரு காரியமாகவே இருந்திருக்கிறது. இருப்பினும் அந்த வழியிலே கடந்து போகும்போது யோசேப்புக்குள்ளே தேவனை குறித்த ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையினால் அந்த வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவன் கடந்து போனான். அந்த வழி முழுவதும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை எல்லா விதமான தீமைகளுக்கும் அவனை விலக்கி பாதுகாத்து தேவன் அவனுக்கு தரிசனம் காண்பித்தபடியே கர்த்தர் அவனை குடும்பத்திற்கு மேலாக எகிப்திற்கு மேலாக அதிபதியாய் உயர்த்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் வழி என்கிறது கரடுமுரடாய் இருக்கலாம், மேடுபள்ளமாய் இருக்கலாம், அது மரணங்களின் பள்ளத்தாக்காய் கூட நமக்கு காணப்படலாம். சூழ்நிலைகள் எவ்விதமாய் இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு இருந்து எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி பாதுகாத்து தாம் வாக்குத்தத்தம் பண்ணின அனைத்து வாக்குத்தத்தங்களையும் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.